ஒரு அந்த முருகன் காலடியிலே கிடந்து சம்பளம் வாங்கி கொண்டு பிழைத்திருக்கும் இவர்கள் இப்படி செய்வது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கு நல்லதில்லை. இன்று திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா ஒன்னாம் திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேறும் நேரம் 4:30 to 5 மணி. சிவாச்சாரியார்கள் முதலில் கொடிமர பூஜை, அதாவது கலச பூஜை நடத்தி முடித்தார்கள். அதன் பின் வேத மந்திரங்கள் சிவாச்சாரியர்கள் ஓதினார்கள். எல்லா மக்களும் முருகன் நாமத்தை சொல்லி முருகனை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். வேத மந்திரங்கள் சிவாச்சாரியர்கள் சொல்லி முடித்தார்கள். அதன் பின் அமைதியாக இருந்தது. என்ன விஷயம் என்று விசாரித்ததின் பேரில் திருச்செந்தூர் கோவில் நிர்வாக அதிகாரி வர வேண்டும், அதன் பின் தான் கொடியேற்ற வேண்டும் என்பது காதுக்கு எட்டியது. உடனடியாக சிவாச்சாரியிடம் போய் நான் கேட்டேன், கோவில் கொடியேற்றம் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக கொடியேற்றுவது தடங்கல் கூடாது. கொடி நீங்கள் ஏற்றுகிறீர்களா இல்லது நான் ஏற்றட்டுமா? நான் ஏறினாலும் கொடி ஏறும், வேத மந்திரங்கள் சொல்லி முடித்தாகி விட்டது என்று கூறினேன். அந்த நிமிடம் பார்த்து நிர்வாக அதிகாரி வந்தார். நேரம் எதுக்காக இவர்கள் குறிக்கின்றார்கள்? நேரம் குறித்தால் அந்த நேரத்திற்குள் கண்டிப்பாக கொடியேற்ற வேண்டும் என்பது ஐதீகம். இதற்காக முருகன் சக்கரவர்த்திக்கு திருவிழா நடைபெறுகிறது. உலக பிரசித்தி பெற்ற திருக்கோவில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்டவர்கள் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வாரார்கள். ஆனால் இந்த நிர்வாக அதிகாரி மிகவும் தாந்தோணித்தனமாக நான் வந்தவர் தான் கொடியேற்ற வேண்டும் என்றால் என்ன ஒரு அர்த்தம்? மடாதிபதிகள் வந்துவிட்டார், அந்த கட்டளைதார் சேரல் ஏரல் சேர்மன் சாமி கோயில் தர்மகர்த்தா வந்து விட்டார், எல்லா பக்தர்களும் வந்து விட்டார்கள். ஒரு அந்த முருகன் காலடியிலே கிடந்து சம்பளம் வாங்கி கொண்டு பிழைத்திருக்கும் ஒரு அவர் வந்தவர் தான் கொடியேற்ற வேண்டுமா? இது என்ன நியாயமாக இருக்கிறது? கோவில வேற எதுமா? ஆகவே அதில் பிரச்சனை பண்ணின பிறகு அங்குள்ள சிவாச்சாரியர்கள் இனிமேல் நாங்கள் வேத மந்திரங்கள் சொல்வோம் என்று கொடியேற்றத்துக்கு முயற்சித்தார்கள். உடனடியாக கொடி ஏற்றப்பட்டது. அந்த நேரத்தில் நிர்வாதிகாரி வந்தார். இந்த நேரத்திலே நிர்வாதிகாரிக்கு Hindu Munnani சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆலயம் நேரம் காலம் பார்த்து எதற்காக செய்தார்கள்? நட்சத்திரத்தைப்படிதான், இந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரப்படிதான் கொடியேற்றுவார்கள். அந்த நட்சத்திரத்தை பார்த்து தான் எல்லா விஷயமும் செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே தேதிகள் மாறலாம், மாசி மாதம் அந்த தேதிகள் மாறலாம். ஆனால் இவர்கள் இப்படி செய்வது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கு நல்லதில்லை. நாங்கள் முதலமைச்சருக்கும் கொள்கைக்கும் எங்களுக்கும் வேறுபாடுகள் உண்டு. ஆகவே முதலமைச்சர் மேல மேலே காழ்ப்புணர்ச்சி நாங்கள் சொல்லவில்லை. உண்மையிலே இப்படிப்பட்ட கோயில் விஷயத்தில் தலையிட்டால் ஆளும் நபர், இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கு மீண்டான அவப்பெயரை விட ஆட்சியில் தீங்குகள் வரும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். முருகனிடம் விளையாடினவன் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. ஆகவே அரசு தலையிட வேண்டும். இந்த அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கோவிலுக்கு போனால் மட்டும் காணாது, மாதம் ஒரு முறை நான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன் சொல்லி உனக்கு காணாது. ஆனால் இதையெல்லாம் உங்களுடைய கவனத்துக்கு வரும் என்று கூறி விடவிடுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.